நான் ஆஃபீஸ்க்கு வரும்போதெல்லாம் இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என் மேல இருக்கிற மரியாதைனால எழுந்து நின்று குட் மார்னிங் சொல்லுவாங்க. நாளைக்கு அவங்க அந்த மரியாதையை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? ரெண்டு பேரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் நம்பிக்கை துரோகி, மோசடி மன்னன் ஆளாளுக்கு பேசிக்குவாங்க. இந்த ஆபீஸ், இந்த ஊரு எல்லாமே என் மூஞ்சில காரி துப்ப போகுது. அதை நான் எப்படிடா தாங்கிக்க போறேன் சுந்தர்? எப்படி தாங்கிக்க போறேன்?
என்னடா இது சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்கிட்டு ஆபீஸ்ல யாராவது பார்க்க போறாங்க, விடுறா, தைரியமா இருடா.
போக போகுதுடா என் மானம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே போக போகுது. எப்படிடா தைரியமா இருக்க முடியும்? உன் அந்தஸ்தும் கௌரவமும் தங்கம் இல்லை, வெறும் ஒரு பித்தளை. என்னைக்காவது ஒரு நாள் அது பல்ல காட்ட போகுதுன்னு அம்மா சொன்ன மாதிரி அது நடக்க போகுதுடா. என் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே போக போகுதுடா. இது எனக்கான தண்டனை மட்டும் இல்லை, அனுவையும் பல்லவியும் சாகடிச்சு என் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொல்ல போகுதுடா சுந்தர்.
ராஜாராமா, இவன் நான் சொன்னதை கேட்க போறியா இல்லையா? அழறதை நிறுத்து, இல்லை ஓங்கி ஒரு ஆளோடுவான் ராஸ்கல். லூசாடா நீ. ராஜாராமன் நம்பர் 1 பில்டிங் ப்ரொமோட்டர்னு இந்த ஊர்ல பேர் வாங்கியிருக்க. நீ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் நினச்சிக்கிட்டு போட்டு பைத்தியம் மாதிரி கலங்கி நிற்கிற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உன் வாழ்க்கையில என்ன நடந்தது, நீ ஏன் ரெண்டு பேர் கழுத்துல தாலி கட்டினேன்னு ருக்குவுக்கு புரிய வைக்க வேண்டியது என் கடமை. போதுமா? நான் சொல்லி அவளுக்கு புரிய வைக்கிறேன். டேய், நான் இவ்வளோ சொல்கிறேன்ல, டைம் ஆச்சுடா, நான் போய் அவங்கள பார்க்கணும். வாடா. டேய், ருக்குவும் மனுஷிதான்டா, அவங்களுக்குள்ளேயும் மனுஷத்தன்மை இருக்கும். பக்குவமாக சொல்ல வேண்டியது என் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன்டா. என்னை நம்பி என் கூட தைரியமா வரவே மாட்டியா? கவலைப்படாம வாடா, வா.
அம்மா சாப்பிடவாமா?
இல்ல, எனக்கு பசி இல்ல, நீ போய் சாப்பிடு.
என்னம்மா சந்தோஷம் நினைச்சு கவலைப்படுறியா, இல்ல அவன் சொல்லிட்டு போனதை நினைச்சு பயப்படுறியா?
ஆமாண்டி, மனசுல பயம் கவலை எல்லாம் இருக்கு. இப்படி ஒரு பொறுப்பு இல்லாத புள்ளைய பெத்துட்டோமே.
நீங்க இப்படி கவலைப்பட்டு பயப்பட்டு சாப்பிடாம பட்னியா கிடக்கிறதுனால நீங்க சந்தோஷ் மேல அளவு கடந்த அக்கறை பாசம் வச்சிருக்கீங்கன்னு அவன் உணர்ந்து திருந்திடுவான்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கண்டிப்பா நடக்காதுமா. இங்க பாருமா, அவன் நம்ம கிட்ட ஒரே அடியா போறேன்னு சொல்லிட்டு போனால அது கூட சும்மா நம்மள பயமுறுத்ததான். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுமா? அந்த தைரியம் உங்க புள்ளகிட்ட இல்ல. நீங்க வாங்க போலாம். வாமா, எந்திரிச்சு வாமா, வாங்க.
போறேன், ஒரே அடியா போறேன்.
இப்ப என்னாச்சுமா?
என்னமோ தெரியலடி, படபடன்னு வருது.
பசியா இருக்கும்.
இல்ல, இந்த சந்தோஷ் அவன் ஏதோ பண்ணிக்கிட்டான்னா?
என்னம்மா நீ அவன் பேச்ச போய் பெருசா எடுத்து இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க?
இல்ல மஞ்சு, என் மனசு சரியில்லை. நீ ஒண்ணு பண்ண, உடனே அப்பா செலக்கு ஃபோன் பண்ண. அவரை விட்டாவது சந்தோஷ் கிட்ட பேச வைக்கலாம்.
ம்.
என்னடி என்னாச்சு?
அப்பா நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குமா?
சரி, சுந்தரம் அண்ணா நம்பர் தெரியும்ல, பண்ணி பாரு.
ஆ,
என்னடி?
அங்கிள் நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
சரி, அப்ப ஆபீஸ்க்கு ட்ரை பண்ணு.
அம்மா, இதுக்கு நீ பேசாம சந்தோஷ் மொபைலுக்கே கால் பண்ணி பேசலாம்ல?
சரி பண்ணு.
உங்க அருமை புள்ள போனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டான், அங்க பாருங்க. சரி விடுங்கம்மா, உங்க ஆசைக்காக ஆபீஸ்க்கு ஒரு தடவை கால் பண்ணிடுறேன்.
ஹலோ.
ஆ ம்.
ஹலோ, நான் அனு பேசுறேங்க. அவர் ஆபீஸ்ல இருக்காரா?
இல்லையே மேடம், எம்டியும் சுந்தரம் சாரும் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் ஏதோ அர்ஜென்ட் ஒர்க்கா வெளியே போனாங்க.
ஓ, எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
சாரி மேடம், எனக்கு தெரியாது.
ஓகே.
Okay madam.
என்னம்மா?
அப்பாவும் சுந்தரம் அண்ணனும் எங்கேயோ வெளியே போயிருக்காங்களாண்டி.
சரி விடுங்கம்மா, ஏதாவது அஃபிஷியல் மீட்டிங் போயிருப்பாங்க.
அஃபிஷியல் மீட்டிங் சரி, பட் அதுக்காக எதுக்கு ஃபோன் ஆஃப் பண்ணோம்? அது போறாதுன்னு சுந்தரம் அண்ணனும் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரே. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க தான் போயிருப்பாங்க?
தின் த தத்த கிட்ட தக்க தின் தின் த தின் த தின் தரகடதகு த தக்க தின் தின் த தின் தத்த கிட்ட தக்க தின் தின் த தின் த தின் தரகடதும் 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 த.
ருக்கு.
ஹலோ ராஜாராமன், வாங்க போலாம்.
என்ன ராஜாராமா, பயமா இருக்கா? தரையிலேயே நின்று பார்த்துட்டு இருந்தா பயமா தான் இருக்கும். கண்ணை மூடி டக்குன்னு குதிச்சிரு, தைரியம் தானா வந்துடும். வாடா.
ருக்கு, ராஜாராமன் நம்ம கிட்ட மனசை விட்டு உண்மையை சொல்லணும்னா அதுக்கு நாம எந்த கோபதாபமும் இல்லாம இருக்கணும். நான் இப்ப அப்படிதான் இருக்கேன். நீயும் தயவு செஞ்சு உன்னோட கோவம், வெறுப்பு எல்லாத்தையும் இந்த கடல்ல தூக்கி போடு.
எப்படி கணேஷ், எப்படி கோவத்தையும் வெறுப்பையும் அவ்வளவு ஈஸியா தூக்கி போட முடியும்? கேள்விக்குறியா இருக்கிறது என் சிஸ்டர் அனுவோட வாழ்க்கை. அவ இத்தனை வருஷமா சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சுதான் நான் அமெரிக்காலும் சரி, இங்க வந்ததுக்கு அப்புறமும் சரி நான் நிம்மதியா இருக்கேன். ஆனா அனுவோட சந்தோஷத்துக்கு பின்னால இவ்ளோ பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் என்னால எப்படி சாந்தமா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அப்படி இருக்கணும்னா நான் ஒரு ஜடமா தான் இருக்கணும்.
ஏன் ருக்கு நீ இப்படியெல்லாம் பேசுற?
கணேஷ், அவங்க பேசட்டும். அவங்க என் மேல காட்டுற கோவத்துல அனு மேல அவங்க வச்சிருக்கிற அக்கறையும் பாசத்தையும் தான் நான் பாக்குறேன். ருக்கு, பல்லவி வீட்டுல என்ன பார்த்ததுமே அவசரப்பட்டு அணுக்கிட்ட உண்மையை சொல்லாம பொறுமையா இருந்த உங்க பெருந்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப thanks.
உங்க பேச்செல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. இப்படி பேசி பேசி தானே அனுவையும் பல்லவியும் இன்னும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இதுக்கெல்லாம் நான் ஏமாற மாட்டேன்.
ருக்கு, இந்த சூழ்நிலையில ராஜாராமன் எது சொன்னாலும் அது உங்களுக்கு பொய்யா தான் தெரியும். ஏன்னா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவனை உங்க கண்ணு முன்னால இப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்கு. ஆனா உண்மையில ராஜாராமன் குற்றவாளி இல்லை. அப்படியே ராஜாராமன் ஒருவேளை குற்றவாளியா இருந்தாலும் அவன் தரப்பு நியாயம் என்னன்னு சொல்றதுக்கு அவனுக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பம் அமைச்சு கொடுக்கணும்ல, அதுதானே அடிப்படை நியாயம்.
நில்லு ருக்கு, இப்ப சுந்தரம் சொன்ன பாயிண்ட் ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் நீ இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு ருக்கு. இப்ப சுந்தரம் சொன்ன பாயிண்ட் ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் நீ இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு ருக்கு.
ருக்கு, நீங்க ராஜாராமன் ஏதோ கெட்டது பண்ணதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ராஜாராமன் உண்மையில எந்த கெட்டதும் பண்ணல. அவன் நல்லது தான் பண்ணியிருக்கான். அதுவும் ரெண்டு நல்லது. அவன் பண்ண அந்த ரெண்டு நல்லது தான் எனக்கு அணுவும் பல்லையும் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை.
என்ன ருக்கு?
தான் விஷத்தால எல்லாரையும் கொல்ற பாம்புக்கு நல்ல பாம்புன்னு பேர் இருக்கிறது எவ்வளவு பெரிய அநியாயமோ அப்படி இருக்கு மிஸ்டர் சுந்தரமோட ஆர்கியூமெண்ட்.
ஒருத்திக்கு தெரியாம இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த இன்னொருத்திக்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லாம மறைச்சு வாரத்துக்கு 3 நாள் இங்க 4 நாள் அங்கன்னு போய் வந்துகிட்டு பொய்யா பேசி பொய்யா சிரிச்சு ரெண்டு குடும்பத்திலயும் ஒரு நல்லது கெட்டதுல கூட கலந்துக்காம ஓடி ஒளிஞ்சு பிசினஸ் பிசினஸ்னு ஏதோ சில்லியா காரணத்தை சொல்லி ரெண்டு குடும்பத்தையும் இப்படி ஏமாத்தி வீட்டுல தன்னை ஒரு போட்டோ கூட எடுத்து வச்சுக்காம அவ்வளவு சாமர்த்தியமா இருந்து இந்த ஆளை என்னால சத்தியமா நல்லவன்னு ஏத்துக்க முடியாது. அப்படியும் ஏத்துக்கிட்டேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. அனு பல்லவி கழுத்துல இவர் கட்டினது தாலி இல்ல, தூக்கு கயிறு. அது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ரெண்டு பேரும் நெருக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல மூச்சு முட்டி ரெண்டு பேரும் செத்து போறாங்க. ரெண்டு குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாம் தரமாட்டம் போகுது. இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிற இந்த நம்பிக்கை துரோகிக்கு பின்னால என்ன நியாயமான காரணம் இருக்க முடியும்?
இருக்கு இருக்கு இருக்கும், நிச்சயமா ஒரு காரணம் இருக்கு. அதை சொல்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ப்ளீஸ். ருக்கு, நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதும் அதுக்கு மதிப்பு கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்தது என்ன வார்த்தையால கொஞ்சம் கொஞ்சமா கொல்றதுக்காக தானா? அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு வேண்டாம் இருக்கும். நானே இங்கிருந்து ஒரு 20 அடி முன்னால் எடுத்து வச்சா போதும். அதோ பெருசா வரதே ஒரு அலை, அது ஒரே நிமிஷத்துல அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடும். வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி என் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்ச மருமகதான் அனு. நானும் என் அம்மாவை மட்டுமே இருந்த அந்த அன்பான உலகத்துல அனு சந்தோஷத்தை கொண்டு வந்தா. அனு வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் அம்மாவும் சிரிக்கவே ஆரம்பிச்சோம். ஆனா அந்த சந்தோஷமும் சிரிப்பும் ரொம்ப நாள் நீடிக்கல இருக்கும். எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துட்டு போக ஒரு கருப்பு நாள் வந்தது. அன்னைக்கு பொழுது விடியாமலே இருந்திருந்தா என் லைஃப்ல இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காது.